चलो फिर नगर का சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு சந்தீப் லாய்ரா தோராய் அவர்கள் அதிகாரிகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து அவர்களின் பணியிடங்கள் மற்றும் குடும்பத்தினர் பற்றியும் நலம் விசாரித்து விருப்பங்கள் மற்றும் குறைகளை கேட்டறிந்தார் மேலும் தனது வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு பரிசையும் காவல் ஆளுநருக்கு சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் மேலும் பிறந்த நாள் காணும் காவல் ஆளுநர்களிடம் பிறந்த நாளுக்குரிய சிறப்புகளைப் பற்றியும் எடுத்துரைத்தார்கள் இத்துடன் பிறந்த என்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வான் செய்தி மூலம் சென்னை பெருநகர காவல் கட்டுப்பாட்டறையிலிருந்து காவல் ஆணையாளர் அவர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையாளர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளினர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கு தங்களது நன்றியினை தெரிவித்தனர்